Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை. இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா புதன்கிழமையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்றைக்குமே ஒரு ஒரு சூப்பரான ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் உண்டான கோச்சார பலன்களை பார்க்க போகிறோம். கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு மனிதனுடைய லைஃப்பில் எப்படியெல்லாம் வந்து மாற்றங்களை உண்டு பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கோள்களுடைய சஞ்சாரங்கள் தான் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. சரிங்களா? இதில் வந்து நீங்கள் மேக்ஸிமம் வந்து நீங்கள் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான வேலை செய்யும் அப்படின்னா, இந்த குர கோச்சார கிரகங்கள் வந்து உங்களுடைய வியாழ நோக்கம், அதாவது உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்துல வரும்போது உங்களுக்கு கல்யாணம், அது மாதிரி கல்யாணத்துக்கு சம்மந்தமான முகூர்த்தங்கள் வரக்கான வாய்ப்புகளும், அதே மாதிரி உங்களுக்கு வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்குறது எல்லாமே இந்த கோச்சார கிரகங்கள் தான். அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய லைஃப் பார்ட்னர் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னாலும் கூட இந்த கோச்சார கிரகங்கள் ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களால் தேர்ந்தெடுக்க முடியும். அதுக்கு தான் இந்த கோச்சார கிரகங்களை மெயினாக பார்க்குறாங்க. ஏன்னா உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் என்ன தான் பார்த்தாலும் இந்த கோச்சார கிரகங்களுடைய பலனுங்கிறது ரொம்ப முக்கியம். அது ஒவ்வொரு மனுஷனுடைய ஒவ்வொரு ராசிக்கும் பேச வச்சு வரும். சரிங்களா? இப்போ மேசத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மேசத்துலேருந்து மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் உண்டான ஒவ்வொரு கோச்சார கிரகங்கள் என்ன சொல்லுதோ அதை பேச வச்சு தான் நம்ம கொடுக்குறோம். இது வந்து ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய கோச்சார கிரகங்களுடைய பலன் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸியாக வந்து நமக்கு அந்த கோச்சார கிரகங்கள் நமக்கு வந்து என்ன சொல்கிறது, அதை நீங்கள் ஒதுக்கிட்டு போகவும் முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒவ்வொரு கிரகங்களும் இருக்குது. நீங்கள் மிஸ் பண்ணவும் முடியாது. அதில் ராகு கேது குறிப்பாக சொல்லப்போனால், அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான், அதுக்கடுத்து குரு பகவான், இவங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கோள்கள். மற்றபடி நீங்கள் ஒரு மாதாந்திர பிளானட்டெல்லாம் வேறு விஷயம். இப்போ மாதாந்திர பிளானட்னு எடுத்தீங்கன்னா வேறு மாதிரியான, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், அதே மாதிரி உங்களுக்கு இன்னும் நிறைய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன், இவங்கெல்லாம் வந்து ஒரு மாதத்துக்கு ஒருக்கா நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒருக்கா தான் பயிற்சி ஆவாங்க. ஆனால் இந்த ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி, இது மட்டும் ரொம்ப ஒரு மனுஷனோட ரொம்ப முக்கியம். ஏன்னா இவங்க தான் வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு பிளானட். இது வாழ்க்கையில் வந்து நமக்கு மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்களாக இருக்காங்க. இவங்களுடைய பயிற்சிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் கண்டிப்பாக நம்மளுடைய சேனல்லே வரும், நீங்கள் அதை பார்க்கலாம். சரிங்களா? இப்போ நமக்கு இன்றைக்கி இந்த சந்திரன் வந்து நமக்கு மூவ் ஆகிறார் இல்லையா, ஒவ்வொரு நாளும் அவர் என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறது நம்ம பார்க்க போனால், சந்திரன் ரொம்ப முக்கியமானவர். ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு ராசிக்காரவங்க வந்து கடக ராசியில் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள், அதாவது கடக லக்கணத்தில் பிறந்திருக்கிறவங்க, கடக ராசியில் பிறந்திருக்கவங்க, அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அதிகமான உணர்ச்சி வசப்படுற ஒரு டைப்பாக இருப்பாங்க. என்ன காரணம்னா சந்திர பகவான் வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உணர்ச்சி வசப்படக்கூடியவர், அதே மாதிரி மனோ சஞ்சலங்களை ஏற்படுத்தக்கூடியவர், மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கு மாற்ற உங்களுடைய மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு யாரை நீங்கள் கை வச்சா உங்களுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு கேட்டால் உங்களுடைய மனசை கை வச்சாக்கா உங்களுடைய லைஃப்பை தீர்மானிக்க முடியும். ஏன்னா உங்களுடைய விதி அப்படிங்கிறது எங்கே கை எங்கே வந்து கையாளப்படுது அப்படின்னு கேட்டால் உங்களுடைய மனசுலேருந்து தான் நம்ம கையாளுறாங்க. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தான் நம்ம இந்த கோச்சார கிரகங்களில் மெயினாக வந்து சந்திரனை நம்ம பார்க்குறோம். ஏன்னா உங்களுடைய மனசு என்ன மாதிரியான சிந்தனைகள் இருக்குதோ அது மாதிரி தான் உங்களோட லைஃப் இருக்கும். அதைத்தான் வந்து கோச்சார கிரகங்கள் செய்து அதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். அதனால தான் நம்ம வந்து ராசி பலன் மெயினாக பாருங்கள் அப்படின்னு எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த இந்த சந்திர பகவான் வந்து எப்படிலாம் மாறுறாரோ அது பேஸாக தான் உங்களுக்கு வரும். ஏன்னா நீங்கள் பிறக்கிற டைமில் சந்திரன் வந்து எந்த இடத்துல இருக்கிறாரோ அதுதான் உங்களுடைய ராசியாகவே நிர்ணயிக்க தீர்மானிக்கப்படுது. இப்போ நீங்கள் கடகராசியில் வந்து உங்களுக்கு சந்திரன் இருக்கிறார் அப்படின்னா நீங்கள் பிறக்கிற ஜனன காலத்தில் ஜாதகத்தில் உங்களுக்கு சந்திரன் தான் ராசி நாதனாக வருவார் இல்லையா? அது மாதிரி தான் சொல்கிறேன், ராசிங்கிறது ரொம்ப முக்கியம், அதோட சந்திரனுங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரன் தான் மெயினாகவே நம்ம இங்கே பார்க்க போகிறோம். சரிங்களா? மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் சந்திரன் இந்த இடத்துல நின்னா என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா இது ராசி பலன் சொல்கிறாங்க எல்லாரும். அதனால் உண்மையான மேட்ரு என்னன்னு கேட்டிங்கன்னா ராசி பலன் தான். இதில் வந்து சந்திரன் எந்த இடத்துல இருந்து உங்கள் கிரகத்தை பார்க்குறாரு, உங்கள் ராசிநாதனை பார்க்குறாரோ அதுதான். ஒரு சந்திரனோட இன்னொரு சந்திரன் எப்படி கனெக்ட் பண்ணுறாரோ அதுதான் வந்து உங்களுக்கு இன்றைய நாள் பலனாக மாறுது, வேறு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இப்போ நீங்கள் ராசியும் ஒரு சந்திரனாக இருக்கும், இன்றைய நாள் கோச்சார கிரகமும் சந்திரனாக இருக்கும். அப்படி இருக்கும் போது தான் உங்களுக்கு இந்த ராசி பலன்களில் என்ன மாதிரியான வேலைகள், என்ன மாதிரியான தாக்கங்கள் ஏற்படுத்துதுங்கிறது நம்ம ராசி பலன் மூலியமாக நம்ம பார்க்குறோம். அதுக்கு பேர் ராசி பலன் வச்சுக்கிறாங்க. ஆனால் உண்மையான ரீசன் என்னென்னா இந்த கோச்சார கிரகத்தில் சந்திரன் எப்படி பயணிக்கிறாரோ அதனுடைய அடிப்படை தத்துவத்தை தான் வைக்கிறோம். ஏன்னா நீங்கள் வந்து நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அமாவாசை நாள்களில் கடல் கொந்தளிப்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ன காரணம் அப்படின்னா சந்திரன் எப்படி பயணிக்கிறாரோ அதை பொறுத்து அந்த பூ பூமி பூமியுடைய மாற்றங்கள் ஏற்படுது, பூமியில் உள்ள பொருட்கள் மீது மாற்றங்கள் ஏற்படுது, அதே மாதிரி பூமியில் உள்ள மனிதர்கள் மீது மாற்றங்கள் ஏற்படுது. அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு ராசியிலே பிறந்திருப்பீங்க. அந்த ஒவ்வொரு ராசியில் பிறந்தால் அந்தந்த ராசினுடைய நாதனுடைய தாக்கங்கள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இந்த சந்திரனுக்கு உண்டு. சந்திரன் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். வேத ஜோதிடத்தில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கிரகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேத ஜோதிடத்தில் உங்களுக்கு சந்திரன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சந்திரன் வந்து தான் சந்திரன் ஒரு மனிதனுக்கு நல்லா இருக்கணும் இருந்துச்சு அப்படின்னா அவனுடைய லைஃப் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அவனோடது சந்திரன் பகவான் வந்து கெட்டு போயிட்டார் அப்படின்னா அவங்க தான் வந்து பிறக்கும் போதே வந்து என்ன பிறப்பாங்க, மனநிலை கொன்றவர்களாக பிறக்கிறாங்க இல்லையா? அதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு கேட்டால் இந்த சந்திர பகவான் தான். சந்திர பகவானுடைய ஒவ்வொரு ஒரு ராசியில் வந்து நல்ல விதமாக ஸ்ட்ராங்காக உட்காந்துட்டார் அப்படின்னா அவர் மிகச்சிறந்த ஒரு புத்திசாலியாகவும் மிகச்சிறந்த ஒரு யோகக்காரனாகவும் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நான் ஏன் குறிப்பாக வந்து இந்த ராசி பலனை உங்களை கண்டிப்பாக பாருங்கன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக சந்திரன் வந்து உங்களுக்கு இன்றைய நாள் அவங்கள புத்திசாலியாக மாற்ற போகிறாரா இல்லை கோமாளியாக மாற்ற போகிறாரா அப்படிங்கிறது அவர் கையில் தான் இருக்குது. ஏன்னா அவர் கெட்டிருந்தார், இன்றைய நாள் உங்களுக்கு கெட்டிருந்தாருன்னா உங்களை கோமாளியாக மாற்றிடுவார். இன்றைய நாள் உங்களுக்கு பலமாக இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு புத்திசாலியாக மாற்றிடுவார். அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. அதை தான் நீங்கள் நம்ம ஒவ்வொரு நாளும் இந்த கோச்சார கிரகங்கள்ல சந்திரனை மெயினாக பார்க்குறோம். ஏன்னா சந்திரன் தான் ஒரு இரண்டரை நாளைக்கு ஒருக்க மாறக்கூடிய கிரகம். மற்றது எல்லாமே வந்து ஒரு மாதம் நாற்பத்தஞ்சு நாள் எல்லாமே தோராயமாக மாறக்கூடிய ஒரு விதி அமைப்பை கொண்டது. இதில் வந்து வருஷம் அதாவது இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை இப்போ பயிற்சி ஆகக்கூடியது சனி பகவான். ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு முறை வந்து உங்களுக்கு ராகு கேது பயிற்சி, அதே மாதிரி ஒரு வருஷத்துக்கு ஒருக்க குரு பகவானுடைய பயிற்சி நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான தாக்கங்கள் எப்படிலாம் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியான நிறம் பச்சை, தெளிவுகள் பிறக்கும் நாளாகவும் ஏற்றங்கள் அனுபவங்கள் கிடைக்கும் நாளாகவும் ஆர்வம் ஏற்படும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்குது இன்றைய நாள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் நீங்கள் ஒரு ஆலய வழிபாட்டுடன் இன்றைய நாள் தொடங்கும் போது இன்னும் ஒரு தெளிவான ஒரு அனுபவங்கள் கிடைக்கும். அதாவது ஆர்வம் வாழ்க்கையில் வந்து நம்ம இன்னும் அடுத்த கட்டத்துக்கு நடக்க நகர்றதுக்கான ஆர்வங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு முன்னேறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? நான்கு ஐந்து அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து இடபம். இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியா நிறம் மஞ்சள். சந்திப்புகள் ஏற்படும் நாளாகவும் பயணங்கள் கைகூடும் நாளாகவும் மகிழ்ச்சி உண்டாகும் நாளாகவும் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாகவும் சந்திப்பு கைகூடும் நாளாகவும் இருக்கும். அதே மாதிரி பயணங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் இளம் மஞ்சள். சரிங்களா? இன்றைய நாள் பெரிய பெரிய மனிதர்களுடைய சந்திப்புகள் இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். புரிதல் மேம்படும் நாளாகவும் ஆர்வம் ஏற்படும் நாளாகவும் பிரச்சனைகள் குறையும். இது வரைக்கும் இருந்த உங்கள் லைஃப்பில் ஏதாவது முக்கியமான விஷயங்கள்லாம் பிரச்சனையாக இருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் இன்றைய நாளில் தீர்ந்து ஒரு சுமூகமான தீர்வுக்கு உண்டான நாளாக கண்டிப்பாக இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு ஆலய வழிபாட்டோடு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான சிறப்பான பலன்கள். எதுக்குங்க ஆலய வழிபாடுங்க? நம்முடைய மனசில் நல்ல தாட் ப்ராசஸ் இருந்தால் மட்டும்தான் அதனுடைய செயல்கள் வந்து இன்னும் கூட உங்களுக்கு வெற்றிக்கான தூண்டுதலாக இருக்கும். சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமான திசை வந்து நமக்கு தெற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். அஞ்சு எட்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. சரிங்களா? அறிமுகங்கள் ஏற்படும் நாளாகும். அதே மாதிரி வந்து விவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது வாக்குவாதங்கள் எதாவது நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பிட்ட ஒரு பர்சன்கிட்ட மட்டும் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வீட்டில் இருக்கிறவங்கள்ட்டையும் கொஞ்சம் பெரியவங்க சின்னவங்கன்னு பார்க்காம நீங்கள் பேசி வாய் கொடுக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டிய நாளாகவும் கண்டிப்பாக இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசி நிறம் ஆரஞ்சு. கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டிய நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசி நிறம் ஆரஞ்சு. அதே மாதிரி மூணு எட்டுங்கிறது சாரி மூணு ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் வெளிர் நீலம். சரிங்களா? புரிதல் உண்டாகும் நாளாகவும் அதே மாதிரி ஆலோசனைகள் கிடைக்கும் நாளாகவும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய நாளாகவும் இருக்குது. சில விஷயங்கள்ல உங்களுக்கு குழப்பங்கள் இருந்தாலும் அதை இன்றைக்கி நீங்கள் செய்யாமல் இருப்பது ரொம்ப நல்லது. கொஞ்சம் விழிப்புணர்வோடு செய்யுங்க. உங்களுக்கு வந்து அதாவது இப்போ வந்து கன்னி ராசிக்காரவங்களுக்கு சாரி சிம்ம ராசிக்காரவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு நாளாக தான் இருக்குது. ஏன்னா இந்த மாதத்தில் வந்து சூரிய பகவான் வந்து கொஞ்சம் உச்சத்தில் இருக்கிறதுனால இன்றைய நாள் இந்த மாதம் ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதை விடையும் நீங்கள் தைரியத்தில் நீங்கள் சொல்லிக் கொடுக்கவே வேண்டியதில்லை. ஏன்னா நீங்கள் வந்து நீங்கள் சூரியன் வந்து உங்களுக்கு உச்சமாகிற இடம் செவ்வாய். செவ்வாய்ங்கிறதுனால கண்டிப்பாக செவ்வாய் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அங்காரகன்னு சொல்லுவாங்க, அங்காரகன்னு சொல்லுவாங்க. தைரியத்தினுடைய மிகப்பெரிய உச்ச உருவமே வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் தான். கண்டிப்பாக அவருடைய நீங்கள் அதில் நீங்கள் வந்து நீங்கள் உயர்வை சந்திக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். அதனால் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்காது. உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையோடு செயல்படுறது ரொம்ப முன்னேற்றங்கள் நிறையா இருக்கும். இன்ன இன்றைய பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முன்னேற்றங்கள், செயல்பாடுகளில் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும். இருந்தாலும் நல்லா இருக்கும் இன்றைய நாள். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசி நிறம் பொன்னிறம். எட்டு நாலுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் வெளிர் நீலம். சரிங்களா? புரிதல் உண்டாகும் நாளாகும், ஆலோசனைகள் கிடைக்கும் நாளாகும். அதே மாதிரி புதிய முயற்சிகளில் முன்னெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்கும். அதே மாதிரி பண வரவும் கொஞ்சம் திருப்திகரமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் வெளிர் நீலம். சரிங்களா? கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மூணு ஒன்பது அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து துலாம். துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் இள நீலம். சரிங்களா? பொறுப்புகள் மேம்படும் நாளாகும், சந்திப்பு கிடைக்கும் நாளாகும், பெரியோர்களுடைய சந்திப்பு ஏற்படும். அதே மாதிரி உற்றார் உறவினருடைய சந்திப்பு இன்றைய நாளாக இருக்கும். அதே மாதிரி உயர்வு கிடைக்கும் நாளாக இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். அதே மாதிரி பொறுப்புகள் மேம்படும் நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு, ராசியா நிறம் இளம் நீலம். சரிங்களா? மதிப்பு உயரும் நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா தெற்கு. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சு ஒன்றுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு, ராசியா நிறம் அடர் நீலம். சரிங்களா? அனுபவங்கள் வெளிப்படும் நாளாகவும் கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மாற்றங்கள் நிகழும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேன்மையான சிந்தனைகள் மேலோங்கவும் ஒரு அருமையான வாய்ப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக, மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி மூணு எட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராகவும், அதே மாதிரி மேற்கு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசையாகும். அதே மாதிரி அடர் நீளம்ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறமாக மாறுது. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா ஒரு அனுகூலமான நம்பர் அப்படின்னா மூணு எட்டுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அதே மாதிரி தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசி நிறம் பச்சை. புரிதல் அதிகரிக்கும் நாளாகும், பயணங்கள் கைகூடும் நாளாகும். அதே மாதிரி நிறையா வந்து உறவினர்கள் வர வர உறவினருடைய ஆதரவு நிறையா கிடைக்கும். வீடு தேடி வரக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. உறவினருடைய வரவு இன்றைய நாளில் இருக்கும். அதே மாதிரி அவரும் அவங்க மூலியமாக பயணங்கள் மேற்கொள்றதுக்கும் இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஏன்னா இன்றைய நாளில் பயணங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் அலைச்சலுக்கும் உங்களுக்கு உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்கிழக்கு, ராசி நிறம் பச்சை. சரிங்களா? ஆறு நாலுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து மகரம். மகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் சாம்பல். அதே மாதிரி இன்றைக்கி புதிய திறமைகள் வெளிப்படும் நாளாகும். அதே மாதிரி ஆர்வம் ஏற்படும் நாளாகவும், பேச்சாற்றல் திறமையாக பேசக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக மேன்மையாக வந்து நீங்கள் பேசுகிற பேச்சாற்றல்னால மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். ஏன்னா மேக்ஸிமம் வந்து நீங்கள் மகரத்தில் இருக்கிறவங்க பொறுத்த வரைக்கும் நல்லா பேச்சாற்றல் உள்ளவங்கள தான் இருப்பாங்க. ஏன்னா வந்து சனி பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற கிரகம் இல்லையா, கொஞ்சம் பேச்சாற்றல் அதிகமாக தான் இருக்கும் மகரத்துக்கு. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசி நிறம் சாம்பல். சரிங்களா? புரிதல் அதிகரிக்கிற நாளாக இருக்குது. சரி, அதே மாதிரி ஒன்பது அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசி நிறம் வெள்ளி நீலம். சரிங்களா? ஒத்துழைப்புகள் ஏற்படும் நாளாகும். அதே மாதிரி பிரச்சனைகள் குறையும் நாளாகும். கொஞ்சம் உற்றாரினோட அனுசரித்து போகிறது நல்லது. அதாவது தொழில் செய்கிற இடத்துல கொஞ்சம் அனுசரித்து போங்க. பணியாள் வேலையாட்கள்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. உங்களுக்கு மேலதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. இன்றைய நாளில் கொஞ்சம் நீங்கள் அனுசரணை தேவைப்படுகிறது உங்களுக்கு. அதனால் நீங்கள் யார்கிட்டையும் கொஞ்சம் கோவப்படாமல் செயல்படுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான ஒரு நாளாகும். கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இன்றைய நாளில் தீரும். அதுக்கு மெயின் காரணம் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அது கொஞ்சம் மெயினாக பார்த்துங்க. யாராவது உங்கள் மேலே கல் எடுத்து வீசுகிறாங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக போங்க. இன்றைய நாளில் அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு தென்மேற்கு, ராசியா நிறம் வெளிர் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி எட்டு ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை சாரி மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் மஞ்சள். மதிப்பு உயரும் நாளாகவும், அதே மாதிரி பொறுப்புகள் கிடைக்கும் நாளாகவும், அதே மாதிரி அதிக ஈடுபாடுகள் கிடைக்கும் நாளாகவும், ஈர்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கான நாள், மதிப்பு உயரக்கூடிய நாளாக இருக்குது. உங்களை உங்களை நீங்களே வந்து செம்மைப்படுத்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இன்றைய நாளாக இருக்குது. அனுகூலமான திசை வடக்கு, ராசி நிறம் மஞ்சள், இளம் வெண்மஞ்சள். சரிங்களா? ஒன்பது மூணுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. கொடுக்கப்பட்ட பன்னிரெண்டு ராசியும் வேத ஜோதிடத்தின் அடிப்படையில் கோச்சார கிரகங்கள் பலனை தான் நம்ம கொடுக்குறோம். அதே சந்திரனை பேச வச்சு தான் நம்ம கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக அது இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.